மாணவ செல்வங்களே, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த புத்தகத்தினுடைய கடைசி பக்கத்திலே கடந்த கால தமிழகத்தை படிப்போம், எதிர்கால தமிழகத்தை படைப்போம். ஆய்ந்து பார்க்காமல் எதிர்கால தமிழகத்தை உருவாக்கிவிட முடியாது. நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். சென்ற நூற்றாண்டில் அது ஆயிரக்கணக்கான வரலாற்று உண்மைகள் அதுக்குள் பொதிந்து கிடக்கின்றன என்றால் உலக அதிசயங்களில் ஒன்றாக வைக்கப்படவில்லை. ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு அது வெறும் கோயிலாக மட்டும்தான் பார்க்கப்பட்டது. அதற்குள் அவரது வரலாற்று சிறப்பு இருக்கிறது நமக்கும் தெரியாது, தஞ்சாவூரில் இருக்கின்ற எவருக்கும் கூட தெரியாது. இந்த கட்டிடத்தை கட்டியவன் ஒரு மாமன்னன், அவன் பெயர். அதை மீண்டும் ஒரு முறை ஆய்வுக்குட்படுத்தி அதை புத்தக வடிவத்திலே வெளியிட்ட பிறகுதான் அதற்கு ஒரு உயிர் கிடைக்கிறது. கற்சிலையும் என்று சொல்கிற போது சிற்பக்கலை. ஏனென்றால் ஏற்கனவே ஒரு முறை கல்வெட்டுகள் குறித்து ஒரு மணி நேரம் உரை நிகழ்த்தி இருக்கிறோம். இதே தமிழ் மாபெரும் தமிழ் கலவையில் இன்னொரு கல்லூரியிலே பேசுகிற போது ஓலைச்சுவடிகள் குறித்து ஒரு மணி நேரம் உரை நிகழ்த்தி இருக்கிறோம். இப்போது சிற்பக்கலை குறித்தும் தமிழர்கள் பண்டை கால கட்டட கலை குறித்தும் சில நிமிடங்கள் உங்களோடு உரையாட இருக்கிறோம். மாணவ செல்வங்களே, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த புத்தகத்தினுடைய கடைசி பக்கத்திலே இரண்டு மூன்று மணியான வரிகள் இருக்கின்றன. அவற்றை மட்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். கடந்த கால தமிழகத்தை படிப்போம், எதிர்கால தமிழகத்தை படைப்போம் என்பது நமது முழக்கம். கடந்த கால தமிழகத்தை படிக்காமல், கடந்த கால வரலாற்றை உள்வாங்காமல், அந்த கடந்த கால வரலாற்றை அறிவியல் கண்ணோட்டத்தோடு நாம் பரிசீலிக்காமல், ஆய்ந்து பார்க்காமல் எதிர்கால தமிழகத்தை உருவாக்கிவிட முடியாது. வரலாறு வலிமையானது, வரலாறு வழிகாட்டும் தன்மையுள்ளது. வரலாற்றை நாம் மீட்டெடுக்க வேண்டும். வரலாறு இருக்கின்ற அளவுக்கு வரலாற்று உணர்வில்லாதவர்களாக நாம் இருக்கிறோம். இதை நாம் ஒப்புக்கொண்டுதான் தீர வேண்டும். வரலாறு நமக்கு இருக்கிறது, ஆனால் வரலாறு இருக்கிற அளவுக்கு வரலாற்று உணர்வு இருக்கிறதா என்ற கேள்வியை முன்வைத்தால் அது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது என்று எல்லோரும் ஒப்புக்கொள்வார்கள். நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். சென்ற நூற்றாண்டில் உங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் தெரிந்த தஞ்சை பெரிய கோயில் இருக்கிறது. அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு ராஜ ராஜேஸ்வரம் என்று அதை கட்டிய ராஜராஜன் பெயர் வைத்திருக்கிறார்.
அதை சாதாரணமாக மக்கள் மொழியில் நாம் சொல்வதென்றால் தஞ்சை பெரிய கோயில் என்று சொல்கிறோம். அல்லது அந்த ஆலயத்தை அடிப்படையாக வைத்து சொல்ல வேண்டும் என்றால் பிரகதீஸ்வரர் ஆலயம் என்று அதை குறிப்பிடுகிறோம். பெருவுடையார் கோயில் என்றும் குறிப்பிடுகிறோம். இதெல்லாம் இவ்வளவு பெருமையாக குறிப்பிடுகிறோம். இப்போது பார்க்கிறோம், பரவசப்படுகிறோம், நெகிழ்ச்சி அடைகின்றோம், அது குறித்து பக்கம் பக்கமாக வாசிக்கின்றோம். இப்போது உலகத்தில் ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அது தமிழ் கூறும் நல்ல உலகத்தில் ஏன் இந்த தஞ்சை பெரிய கோயிலில் உலக அதிசயத்தில் ஒன்றாக வைக்கவில்லை? உலக அதிசயத்தில் ஒன்றாக வைக்கின்ற சகல தகுதியும் தரமும் அதற்கிருந்த போதும் ஏன் அது அந்த பட்டியலில் இடம்பெறவில்லை என்று அநேகமாக ஒரு பத்தாண்டு காலமாக ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே கூட ஒரு மணி நேரம் அது பற்றியான ஒரு கலந்துரையாடல், நேர்காணல், ஒரு நிபுணர், ஒரு வல்லுனர் நேர்காணல் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே உலக அதிசயங்கள் என்று அறிவித்த பல உலக சின்னங்கள் எல்லாம் சீர்கெட்டு விட்டன. அது இப்போது பார்ப்பதற்கு பழைய அம்சத்தோடு இல்லை. ஆனால் என்றும் இளமையோடு ஒரு சின்ன விரிசல் கூட ஆயிரம் ஆண்டுகளாக இல்லாமல் முற்றிலும் வித்தியாசமான ஒரு முறையிலே, உலகத்திற்கே உதாரணமான முறையிலே ஒரு கட்டடக்கலையில் சிறப்புமிக்க ஒரு தமிழன் கட்டி முடித்திருக்கிறான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பென்றால், அது ஆயிரக்கணக்கான வரலாற்று உண்மைகள் அதுக்குள் பொதிந்து கிடக்கின்றன என்றால் அது ஏன் உலக அதிசயங்களில் ஒன்றாக வைக்கப்படவில்லை என்ற கேள்வி கூட பத்து ஆண்டுகளுக்கு முன்பிருந்து எழுப்பப்படுகிறது. வல்லுநர்களால் எழுப்பப்படுகிறது, வரலாற்று அறிஞர்களால் எழுப்பப்படுகிறது. ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு அது வெறும் கோயிலாக மட்டும்தான் பார்க்கப்பட்டது. ஒரு கட்டடம், பழைய காலத்து பாலடைந்த கட்டடமாகத்தான் பார்க்கப்பட்டது. அதற்குள் அவரது வரலாற்று சிறப்பு இருக்கிறது நமக்கும் தெரியாது, தஞ்சாவூரில் இருக்கின்ற எவருக்கும் கூட தெரியாது. தஞ்சாவூரில் வரலாற்று பேராசிரியர் சென்ற நூற்றாண்டில் இருந்திருப்பார் என்றால் அவருக்கும் தெரியாது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறில் தான், இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு முக்கியமான ஒரு ஆண்டு. அந்த ஆண்டில் தான் முதல் முதலே ஜியு போப் திருக்குறளை முழுமையாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அருங்குரட்பாக்களையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததோடு மட்டுமல்லாமல் அது விளக்கமும் கொடுத்து அதை அழகிய புத்தகமாக அச்சிட்டு லண்டன் மாநகரத்தில் ஒரு பெரிய வெளியீட்டு விழாவை நிகழ்த்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு ஒரு அருமையான நிகழ்வை நடத்தி அந்த புத்தகத்தை வெளியிட்டார் ஜி போப். அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுதான் பூல்ஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜெர்மானிய அறிஞன், அந்த ஜெர்மானிய வரலாற்று அறிஞர் அப்போது இருக்கிற சென்னை மாகாண அரசாங்கத்தால் கல்வெட்டியல் துறை அறிஞராக நியமிக்கப்படுகிறார். கல்வெட்டியல் துறை அறிஞராக நியமிக்கப்படுகிறார், அவ்வளவுதான். அவர் ஐரோப்பியாவை சார்ந்தவர், அவர் ஜெர்மானிய நாட்டை சார்ந்தவர், அவர் தாய்மொழி ஜெர்மன் மொழிதான், அவர் ஆங்கிலேயர் கூட கிடையாது. ஆனால் ஆங்கிலேய அரசாங்கம் அவரை நியமித்தது. ஒரு கல்வெட்டு அறிஞரை தானே, வரலாற்று அறிஞரை தானே, வரலாற்று வல்லுநரை தானே அத்தகைய ஒரு பெரிய பதவிக்கு அக்காலத்தில் நியமிக்க முடியும். அவர் தஞ்சாவூருக்கு வருகிறார். தஞ்சாவூரில் அந்த கோயிலை பார்க்கிறார். அந்த கோயிலுக்குள் இருக்கிற நூற்றுக்கணக்கான கல்வெட்டுகளை முதல் முறையாக அவர் பார்க்கிறார். அவரை பொறுத்தளவிலே முதல் முறையாக பார்க்கிறார். ஏறத்தாழ நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் உள்ளே இருக்கின்றன. அந்த கல்வெட்டுகள் அனைத்தும் பொறுமையாக நிதானமாக படியெடுக்கிறார், காப்பி பண்றார். அந்த காலத்தில் இருக்கிற நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அத்தனையும் நகல் எடுக்கிறார். நகலெடுத்துக்கு சென்னை மாநகரத்திற்கு சென்று இந்த கட்டிடத்தை கட்டியவன் ஒரு மாமன்னன், அவன் பெயர் ராஜராஜன் என்று முதல் முதலில் சொன்னவர் அந்த ஜெர்மானிய அறிஞர் தான். ஆனால் அதற்கு பிறகு ஒரு ஏழு ஆண்டுகள் கழித்து அவரை போலவே ஒரு பெரிய வரலாற்று அறிஞர் வி வெங்கையா என்பவர், அவர் தலை சிறந்த ராவ் பகதூர் பட்டம் அந்த காலத்திலே அவருக்கு ஆங்கிலேய அரசாங்கம் வெளி கொடுத்திருந்தது. ஒரு மிகச்சிறந்த வரலாற்று பேரறிஞர் வி வெங்கையா, இந்திய அளவிலே புகழ்மிக்க ஒரு பேரறிஞர். அவர் ஒரு ஏழாண்டு காலம் ஆய்வு செய்து முதல் முதலாக அந்த கல்வெட்டுகள் குறித்த ஏற்கனவே அந்த ஜெர்மானிய அறிஞர் ஆய்வு செய்த அந்த ஆய்வுகளையும் உள்ளடக்கி இவரது ஆய்வுகளையும் இணைத்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் தான் ஏற்கனவே அந்த ஜெர்மானிய அறிஞர் சொன்னது, வரலாற்று அறிஞர் சொன்னது உண்மைதான் என்று வி வெங்கையா அவர்கள் தான் உறுதி செய்தார். இது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அந்த ஏழாண்டு காலம் கூட அவர்கள் வெளிப்படுத்தவில்லை, ஒரு பெரிய பிரச்சனையாக அதை எடுத்துக்கொள்ளவில்லை. ஜெர்மானிய அறிஞர், கல்வெட்டு அறிஞர் சொல்லி இருந்தாலும் அது உறுதிப்படுத்தப்பட்ட பிறகுதான் அதில் நம்மை மண்ணை சேர்ந்த ஒரு வரலாற்று பேரறிஞர் அதை மீண்டும் ஒரு முறை ஆய்வுக்குட்படுத்தி அதை புத்தக வடிவத்திலே வெளியிட்ட பிறகுதான் அதற்கு ஒரு உயிர் கிடைக்கிறது. அதற்கு பிறகுதான் இதற்குள் இவ்வளவு பெரிய விஸ்வரூபம் இருக்கிறதா என்பதை நாம் கூட அறிந்து கொண்டோம். நம் நாட்டில் நம் மண்ணில் பிறந்த வரலாற்று பேரறிஞர்கள் அத்தனை பேரும் இதை ஆராயத் தொடங்கினார்கள்.
இப்போது எத்தனையோ ஆராய்ச்சிகள், எத்தனையோ விதமான ஆராய்ச்சிகள் அது பற்றி நடந்து கொண்டிருக்கின்றன. தஞ்சாவூரில் இப்போது நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வரலாற்று பேரறிஞர் இருக்கிறார். அவரை நாம் அடுத்த தலைமுறையை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் பெயர் குடவாயில் பாலசுப்ரமணியம். குடவாயில் பாலசுப்ரமணியம் தஞ்சாவூரில் சரஸ்வதி மகால் என்று சொல்லக்கூடிய அந்த புகழ்மிக்க நூலகத்தில் நீண்ட காலமாக ஆய்வாளராக பணியாற்றியவர். இப்ப பணி நிறைவு பெற்று எண்பது ஆண்டுகளை கடந்து வயது முதிர்ந்த சூழ்நிலையில் இப்போதும் தஞ்சாவூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வரலாற்று பேரறிஞர். அவர் ராஜராஜேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று பெட்டகத்தை எழுதியிருக்கிறார். பெரும் புத்தகம். ஏறத்தாழ சாதாரண புத்தக வடிவத்தில் அச்சிட்டால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள் வரும். ஆனால் அது ஒரு பெரிய அளவிலான புத்தகமாக ஏறத்தாழ ஒரு ஆறுநூறு பக்கத்திற்கு மேல் வருவது போல அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அவரை போன்ற இன்னும் ஒரு பத்து பதினைந்து வரலாற்று பேரறிஞர்கள் இது குறித்து பல கோணங்களில் படம் பிடித்து காட்டியிருக்கிறார். இப்போது நாம் தெளிவாக புரிந்திருக்கிறோம். இந்த வரலாறு எல்லாம் எத்தனை, அந்த வரலாறு எத்தனை ஆண்டுகள், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு. ஆனால் எப்போது அந்த வரலாற்றை நாம் அறிந்திருக்கிறோம்? ஒரு நூற்றாண்டு காலமாகத்தான் அறிந்திருக்கிறோம். அது சமீப காலத்தில் தான் அதை துல்லியமாக அறிந்திருக்கிறோம். அதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக அறிந்திருக்கிறோம். இப்போ இந்த நாம் உரையை, நான் சுருக்கமான உரையைத்தான் நிகழ்த்தி இருக்கிறோம் என்றாலும், இந்த மாணவ செல்வங்கள் எல்லாம் ஏற்கனவே இதில் இருக்கின்ற பாதி பேர் தஞ்சாவூர் கோயிலை பார்த்திருப்பீர்கள். நான் தஞ்சாவூர் கோயிலை மட்டும் சொல்லவில்லை, உதாரணத்திற்கு ஒரு கோயிலை எடுத்துக் கொள்கிறேன். பார்த்திருப்பீர்கள்.